Welcome to C K Vlogs zero point two.
Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ட்ரைபேட் வாங்கினேங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஆர்டர் பண்ணும்போது ஓப்பனில் போட்டோம் போல இருக்குது. அதனால் டெலிவரி பாய் வந்துட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு போனார். ஓப்பன் பண்ணும்போது இந்த பட்டன் மட்டும் கீழே விழுந்துச்சு போல இருக்குது. இதுதான் ப்ளூடூத்துங்க. நம்ம கேமரா வச்சுட்டு நம்ம இங்கே இருந்துட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம எந்திரிச்சு போய் ஆன் ஆஃப் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இது ஒரு நல்ல ஃபீச்சராக இருந்தது. நானுமே இது வந்துட்டு நிறைய நான் தேடி தேடி பார்த்துட்டு இந்த மாதிரி ஒன்று நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கினேன் நான். இது ஓப்பன் பண்ணதுமே பே பேக்கிங் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் வந்து என்ன ஃபீச்சர்ஸ் அப்படின்னா, இல்லை ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது, அப்புறம் ஒரு மைக்கும் கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் கேமரா வந்து கேமராவும் வச்சுக்கலாம், கோப்ரா கேமரா வச்சுக்கலாம், நெக்ஸ்ட்டு டேப் வச்சுக்கலாம், அது மாதிரி நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோனும் வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு ஒரு மைக் கொடுத்துருக்காங்கங்க. இது லென்த் நல்லா நல்லாவே இருக்குது, நல்லா சூப்பராகவே இருக்குது. நம்ம இங்கே வீடியோ எடுக்கிறோன்னா நம்ம நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து வாய்ஸ் கொடுத்துக்கலாம், நல்லா இருக்குது. இந்த கம்பெனி என்ன கம்பெனின்னா T Y Z double three double six இந்த கம்பெனியோட பேருங்க. இது நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. இந்த பட்டனை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபோனை இங்கே ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கீழே நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஹோல்டரில் வந்துட்டு நம்ம ஃபோனோ கேமராவோ வச்சுட்டு வீடியோ பிடிக்கும் போது நம்ம ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னா இதை நம்ம பிடிச்சி திருவினா போதும், ரொம்ப அழகாக சூப்பராக ஆடாமல் வந்துடும். நம்மளுக்கு ஷேக் ஆகாமல் நம்மளுக்கு வீடியோ எடுக்க முடியும். அதே மாதிரி அந்த ஹோல்டரை போர்ட்ரேட்டும் லேண்ட்ஸ்கேப்பும் மாறணுன்னா பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு திருப்பி வச்சுக்கலாம் நம்ம. அதேமாதிரி இந்த பபுள் எதுக்கு அப்படின்னா, அந்த பபுள் வந்து நடுவில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக இருக்கும்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், கீழே வந்து இது நம்ம லூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹைட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த இதை வந்து பிடிச்சி சுற்றணும் அப்படின்னா கீழேயும் ஏறிக்கிக்கலாம். அதே மாதிரி மேலே எவ்வளோ தூரம் வேணுமோ அதே மாதிரி நம்மளும் மேலே ஏற்றிக்கலாம். இது நம்ம வாங்கும் போது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும், அப்புறம் நம்மளுக்கே தெரிஞ்சிடும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னுட்டு. அப்புறம் நாங்களும் அப்படி தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். நெக்ஸ்ட்டு இது கிளியர் ஆகிடுச்சு. இது பாருங்கள், ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு மற்ற இடத்த பிடிச்சி தூக்குறது ஹேண்டில் பிடிச்சி தூக்குறது போது நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி ஹைட் வைஸ் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு பட்டன் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மேலே எடுத்துக்கலாம். நம்ம நிற்க வச்சது எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பார்க்குறோம். இந்த ஹோல்டர் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. கீழே இருக்கிறது ரொம்ப கொஞ்சம் மெல்லிஸாக இருக்கும். இது பாருங்கள், ஹோல்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப டைட்டாக அப்படியே பிடிச்சிக்கும். நம்மளுக்கு தேவைன்ற ஹைட்டில் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா மேலே லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணிக்கலாம். நடுவில் ஒரு கொக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை நாம ஏதாவது மாட்டிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதனோட ஹைட் பாருங்கள் எவ்வளோன்னு நம்ம காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி பொருட்களை நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நான் வந்து ஏற்கனவே செல்ஃபி ஸ்டிக் வச்சுருந்தேன், அதை ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். அது வந்துட்டு நான் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டேன். அந்த கீழே நம்ம நிற்க வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்டாண்ட் மட்டும் உடஞ்சி போயிடுச்சு. அதனால தான் நான் இதை வாங்கினேன். இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸியாக மடக்கி வச்சுக்கலாம், நம்மளுக்கு சுலபமாக இருக்குது. எங்கே வேணும்னாலும் நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஷூட் பண்ணிக்கலாம். கீழே வச்சுட்டு பெருசாக காமிக்க முடியல, அதனால் நான் மேலே தூக்கி போய் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஆர்டர் பண்ணது T P Z double three double six. இதில் வந்து எஃப் டபுள் த்ரீ டபுள் சிக்ஸ்னு வந்துருக்குது ட்ரைபேடு. இது ரெண்டும் ஒரே கம்பெனின்னு நினைக்கிறேன். இதனோட ஃபீச்சர்ஸ்லாம் U N C one by four quick release plate, load three K Gs, அப்புறம் closing height four ninety M M, working height வந்து four eighty M M, maximum full height வந்து thousand four ten எம்எம்ங்க.
Load three kg, closing height four ninety M M, working height four eighty M M, F double three double six.
Next பார்த்தீங்கன்னா என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
அடுத்தது வந்து iPad, smart phone, camera, GoPro, iPad.
Smart phone, camera, GoPro, iPad இதெல்லாமே வச்சுக்கலாம். இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், நீங்களே பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.